இதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். இனிமேலும் அவதூறு பரப்பினால் நடப்பதே வேறு. உதயநிதி அன்பில் மகேஷை பகிரங்கமாக எச்சரித்த annamalai. வணக்கம் நண்பர்களே. மத்திய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள மும்மொழி கல்விக் கொள்கையை தனது அரசியல் ஆதாயத்திற்காக எதிர்த்து வருகிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள பெருவாரியான மக்கள் இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை ஆதரிக்கிறார்கள். இதன் காரணமாகவே தமிழக பாஜக தலைவர் annamalai சமக்கல்வி எங்கள் உரிமை என்கிற கையெழுத்து இயக்கத்தை தொடங்கியிருக்கிறார். இதில் ஒரே நாளில் இரண்டு லட்சம் கையெழுத்துக்களை வாங்கியுள்ளதாக அறிவித்திருக்கிறார். அதோடு இதுகுறித்து பள்ளி மாணவ மாணவிகள் கூறும்போது, தமிழ் ஆங்கிலம் மட்டுமின்றி புதிய மொழிகளை பயில வேண்டும் என்று ஆர்வத்தில் இருக்கிறோம். என்றாலும் எங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அதனால் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டில் அமலுக்கு கொண்டு வர வேண்டும். ஹிந்தி கட்டாய பாடமாக இல்லை என்கிற போது நாங்கள் விரும்பும் மொழியை எடுத்து படிப்போம். அதற்கு தமிழக அரசு வழிவிட வேண்டும் என்று மாணவ மாணவிகள் கருத்து கூறியதாகவும் annamalai தெரிவித்திருக்கிறார். ஆனால் இப்படி ஒரு கையெழுத்து இயக்கத்தை பாஜக தொடங்கி மாணவ மாணவிகள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி விடுவார்கள் என்று அவர்கள் கருதவே இல்லை. இதன் காரணமாகவே இதற்கு எதிராக ஏதேனும் அவதூறு பரப்ப வேண்டும் துணை முதலமைச்சர் உதயநிதியும் உயர்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இதன் காரணமாகவே இதற்கு எதிராக ஏதேனும் அவதூறு பரப்ப வேண்டும் என்று துணை முதலமைச்சர் உதயநிதியும் உயர்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார்கள். அதில் சென்னை காரப்பாக்கத்தில் உள்ள ஒரு பள்ளி மாணவர்களுக்கு பிஸ்கட் கொடுத்து பாஜகவினர் மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து வாங்கியதாக தெரிவித்துள்ளார்கள். அதோடு மாணவர்களை கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்குவது குற்ற செயலாகும் என்று கூறியிருக்கும் உதயநிதி ஸ்டாலின், குழந்தைகளிடம் கையெழுத்து வாங்குவது தவறு என்பதால் நீட் தேர்வு விவகாரத்தில் நாங்கள் குழந்தைகள் அல்லாத மற்றவர்கள் ஒரு கோடி பேரிடம் கையெழுத்து வாங்கினோம். ஆனால் தற்போது பாஜகவினரோ மாணவ மாணவிகளிடத்தில் இதுபோன்று பிஸ்கெட் கொடுத்து கையெழுத்து வாங்குவது கண்டிக்கத்தக்கது. அதோடு மாணவர்கள் தாமாக முன்வந்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து போட்டால் அதனை நாங்கள் ஒருபோதும் தடுக்க மாட்டோம். ஆனால் கையெழுத்து போட வேண்டும் என்பதற்காக பிஸ்கெட் கொடுப்பது, மிரட்டுவது போன்ற விஷயங்களை நாங்கள் எதிர்க்கிறோம். அதனால் இதுகுறித்து ஆசிரியர் கழக நிர்வாகிகள் புகார் கொடுக்கும் பட்சத்தில் நாங்கள் பாஜக மீது நடவடிக்கை எடுப்போம் என்று தெரிவித்திருக்கிறார் உதயநிதி. இதற்கு தமிழக பாஜக தலைவர் annamalai உடனடியாக ஒரு பதில் கொடுத்திருக்கிறார். அவர் கூறுகையில், பாஜக போஸ்டரில் பிரதமர் மோடி, அமித்ஷாவின் புகைப்படங்கள் தான் இடம்பெறும். ஆனால் சந்தான பாரதியின் புகைப்படத்தை வைத்து போஸ்டர் வெளியிட்டிருக்கிறது திமுக. அரசியல் ரீதியாக எங்களை எதிர்கொள்ள முடியாமல் இதுபோன்ற வேலைகளை அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் எங்களை அசிங்கப்படுத்த வேண்டும் என்று நினைத்த திமுக தன்னைத்தானே கேவலப்படுத்திக் கொண்டுள்ளது. அதோடு இந்த போஸ்டரை ஒட்டியது யார் என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்று காவல்துறையில் புகார் அளித்திருக்கிறோம் என்று கூறியுள்ள annamalai, தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து போட்ட அதிமுகவின் முன்னாள் எம்எல்ஏ விஜயகுமாரை நீக்கியுள்ளார்கள்.
ஆனால் இது பாஜகவின் கையெழுத்து இயக்கத்திற்கு கிடைத்த வெற்றியாகும். தமிழகம் முழுவதும் மாணவ மாணவிகள் மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் கையெழுத்து போடுவதற்கு படையெடுக்கிறார்கள். அதோடு சீருடை போட்டவர்கள் கையெழுத்து போடக்கூடாது என்று எந்த சட்டமும் இல்லை. குறிப்பாக மாணவ மாணவிகள் தான் பள்ளியில் படித்து வருகிறார்கள். அதனால் சம்பந்தப்பட்டவர்களே இதற்கு கையெழுத்து போடுவது இந்த கல்விக் கொள்கைக்கு அவர்கள் மத்தியில் எவ்வளவு ஆதரவு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள முடிகிறது. அதோடு சிபிஎஸ்இ பள்ளியில் படிக்க முடியாத எங்களை போன்றவர்களுக்கு அரசு பள்ளிகளில் மும்மொழி கல்விக் கொள்கை கொண்டு வந்தால் பெரும் பயனாக இருக்கும் என்றவர்கள் கூறுவது இந்த கல்விக் கொள்கையை அவர்கள் எந்த அளவுக்கு வரவேற்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள முடிகிறது என்று கூறியுள்ள annamalai, எங்களது மும்மொழி கல்விக் கொள்கை இயக்கத்தில் இரண்டு நாளில் இரண்டு லட்சம் பேருக்கு மேல் கையெழுத்து போட்டுள்ளார்கள். இதை திமுகவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதனால்தான் உதயநிதி ஸ்டாலின் நாங்கள் மாணவ மாணவிகளுக்கு பிஸ்கட் கொடுத்து கையெழுத்து வாங்குவதாக பொய் பிரச்சாரம் செய்கிறார். அவர்கள் வெளியிட்டுள்ள புகைப்படத்தில் கூட பாஜகவினர் யாருமே இடம்பெறவில்லை. யாரோ ஒருவர் மாணவ மாணவிகளுக்கு பிஸ்கட் பாக்கெட் கொடுப்பதை புகைப்படம் எடுத்து அதை நாங்கள் கொடுத்தது போன்று திமுகவின் உதயநிதி ஸ்டாலினும் anpil magesh பொய்யாமொழியும் பொய் செய்தி பரப்புகிறார்கள். அதோடு மு க ஸ்டாலின் இந்த விஷயத்தில் ரொம்பவே பதறுகிறார். அதனால்தான் பாஜகவின் கையெழுத்து இயக்கம் சர்க்கஸ் போன்றது என கூறுகிறார். மேலும் நீட் தேர்வுக்காக உதயநிதி ஸ்டாலின் நடத்திய கையெழுத்து இயக்கம் என்ன ஆனது? இவர்கள் ஒரு கோடி பேரிடம் கையெழுத்து வாங்கிவிட்டதாக சொன்னார்கள். அதை ஏன் ஜனாதிபதி இடத்தில் கொடுக்காமல் நீட் தேர்வுக்காக வாங்கிய கையெழுத்தை குப்பை தொட்டியில் போட்டிருந்தார்கள்? எதிர்பார்த்தபடி யாரும் கையெழுத்து போடவில்லை என்பதால் விரக்தி அடைந்து விட்டதாக கருதுகிறேன். ஆனால் உதயநிதி இடத்தில் இது பற்றி கேட்டால் உரிய பதில் சொல்லாமல் மும்மொழி கொள்கையை முன்வைத்து தேர்தலை சந்திக்க பாஜக தயாரா என்று கேள்வி கேட்கிறார். வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் மும்மொழி கல்விக் கொள்கையை முன்வைத்துதான் நாங்கள் தேர்தல் பிரச்சாரமே செய்ய போகிறோம். தமிழக மக்களிடத்தில் இதற்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கும்போது இதை ஏன் நாங்கள் செய்யக்கூடாது என்று கேள்வி எழுப்பியிருக்கும் பாஜக தலைவர் annamalai, ஒரு காலத்தில் பாஜகவை நோட்டா கட்சி, தீண்டத்தகாத கட்சி, இந்த கட்சியுடன் கூட்டணி வைத்தாலே தோல்வி அடைந்து விடுவோம் என்றெல்லாம் தமிழ்நாட்டில் உள்ள சில அரசியல் கட்சி தலைவர்கள் விமர்சனம் செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு நிலைமையே மாறிவிட்டது. எப்போது நாங்கள் இரட்டை இலக்கு வாக்கு வங்கிக்கு வந்தோமோ அப்போதிலிருந்தே பாஜகவுடன் கூட்டணி வைக்க பலரும் தவம் கிடக்கிறார்கள். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் பாஜக இல்லாமல் அரசியலே இல்லை என்கிற நிலை உருவாகி இருக்கிறது. அதனால் வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் யார் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதை முடிவு செய்கிற இடத்திற்கு பாஜக வரப்போகிறது. அதற்கான அரசியலை தான் தற்போது நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம் என்று annamalai ஒரு அதிரடி செய்தி வெளியிட்டிருக்கிறார். அடுத்த செய்தி, ஜெகத் ரக்ஷகனும் செந்தில் பாலாஜியும் உத்தம புத்திரர்களா? திமுகவுக்கு எதிராக சாடிய annamalai. தற்போது அமலாக்கத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, திமுக எம்பி ஜெகத் ரக்ஷகன் ஆகியோர் சம்பந்தப்பட்ட மதுபான அலுவலகங்களில் ரெய்டு நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக திமுகவின் சாராய அமைச்சரான செந்தில் பாலாஜி கரூர் கம்பெனி மூலம் மதுபான ஆலைகளிலிருந்து டாஸ்மாக் கடைகளுக்கு சப்ளை செய்யப்படும் மதுபானங்களுக்கு உரிய கணக்கு வழக்குகளை ஒப்படைப்பதே இல்லை.
தன்னிச்சையாகவே அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதே போல திமுக எம்பியான ஜெகத் ரட்சகன் திமுகவின் மிகப்பெரிய பண முதலையாகும். தமிழ்நாட்டில் நடத்தி வரும் தொழில் நிறுவனங்களில் சம்பாதிக்கும் மொத்த பணத்தையும் வெளிநாடுகளில் முதலீடு செய்து வருகிறார். அதோடு இன்றைக்கு டாஸ்மாக் கடைகளுக்கு சப்ளை செய்யப்படும் மதுபானங்களை இவரது ஆலையிலிருந்தும் பெரிய அளவில் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இவர்கள் இரண்டு பேருமே மிகப்பெரிய அளவில் வரி ஏய்ப்பு செய்யக்கூடியவர்கள். இந்த நிலையில் தான் டாஸ்மாக் துறையில் ஏகப்பட்ட ஊழல் நடந்து வருவதாக தங்களுக்கு புகார் வந்ததை அடுத்து தற்போது அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி, ஜெகத் ரட்சகன் ஆகியோர் இருவர் சம்பந்தப்பட்ட அலுவலகங்களில் அதிரடியான சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் இது பாஜக திட்டமிட்டு செய்து வரும் பழிவாங்கும் நடவடிக்கை என்று திமுகவினர் கூறி வருவதற்கு annamalai ஒரு அதிரடி பதில் கொடுத்துள்ளார். அவர் கூறும்போது, திமுகவின் சாராய அமைச்சர் செந்தில் பாலாஜி எப்படிப்பட்டவர் என்பதை நாடே அறியும். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக அப்பாவி மக்களிடம் மோசடி செய்தவர். திமுகவில் இணைந்த அமைச்சரான பிறகு கரூர் என்கிற ஒரு கம்பெனியை வைத்துக் கொண்டு அவர் செய்த ஒரு ஊழலை அனைவருமே அறிவார்கள். அதே போலதான் கடந்த ஆண்டு ஜெகத் ரட்சகன் எம்பி வீடு அலுவலகங்களில் சோதனை செய்த போது அவர் ஆயிரம் கோடிக்கு மேல் வரி ஏய்ப்பு செய்ததை கண்டுபிடித்தார்கள். அப்படி இருக்கும்போது செந்தில் பாலாஜி, ஜெகத் ரட்சகன் இருவரையும் எப்படி உத்தமர்கள் என்று சொல்ல முடியும்? இவர்கள் இரண்டு பேருமே உலக மகா திருடர்கள் என்பதை நாடே அறியும். அதனால் இவர்கள் மீது பாஜக எதற்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும்? இவர்கள் செய்து வரும் வரி ஏய்ப்பு காரணமாக அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கிறார்கள். இதற்கும் மத்திய அரசுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இவர்கள் இரண்டு பேரும் நேர்மையின் சிகரங்கள் என்று யாராவது சொன்னால் என்னிடத்தில் வரட்டும், அவர்களுக்கு நான் சரியான பதில் கொடுக்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார் annamalai.
நண்பர்களே, மும்மொழி கல்விக்கு ஆதரவாக பாஜக மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்களிடத்தில் கையெழுத்து வாங்கி வரும் நிலையில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பிஸ்கட் கொடுத்து கையெழுத்து வாங்கி வருவதாக உதயநிதியும் அன்பில் மகேஷும் செய்தி வெளியிட்டதற்கு annamalai கொடுத்துள்ள சரியான பதிலடி மற்றும் ஜெகத் ரட்சகன் செந்தில் பாலாஜி அலுவலகங்கள் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருவது மத்திய அரசின் பழிவாங்கும் நடவடிக்கை என்று திமுகவினர் கூறி வருவதற்கு எதிராக annamalai வெளியிட்டுள்ள பரபரப்பு செய்தி குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.